நீங்க உங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கம்மா, அவள
நாங்க தான்.
கொஞ்சம்
எவ்வளவு மரியாதை.
டேய், சுபோதயம் சுபோதயம்.
ஏய்
இன்னும் கிராமம் பஞ்சாயத்து, பஞ்சாயத்து தலைவர், உபத்தலைவர், மகளிரணி, இளைஞரணி, இந்த கிராம மக்கள், வள்ளிமலை கிராம மக்கள், இதோ முனியஸ்வரன், செம்முனி, கருமுனி, ஜடாமுனி, பால்முனி, இப்படி எல்லாம் ஏழு ஒன்பது பேர் எல்லாம் ஈஸ்வரனுடைய அவதாரமே. இந்த பால்முனியாக இருக்கக்கூடியவர் இந்த கிராமத்தை, இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லதோர் அருள்காட்டி ஓர் வருடத்துக்கு ஓர் திருவிழா செய்து இந்த ஆண்டவனை மகிழ வைக்கின்றார்கள். இந்த கிராம சார்பாகவும் செய்யாறு வட்டம் நெடும்பிறை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றம், எங்களுடைய நாடக மன்றத்திற்காக ஒரு மனதாகவே கூடி கிராம மக்கள் அனைவரும் எங்களுடைய கம்பெனிக்கு ஸ்ரீ பொன்னி நாடக மன்ற கம்பெனிக்காக ஐநூறு வாரி வழங்கியிருக்கின்றார்கள். கிராமத்தார் அனைவருக்கும் எங்களுடைய கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஏய், தேவலோகத்தில் ஆடக்கூடியவர் பாடக்கூடிய ஆட முடியாது, ஆட வைப்பேன்,
முடியாது முடியாது. வேடாங்க, விட்டுடுங்க, வேடாங்க ஐயா.
நான் ஆட வைப்பேன். ஏய் கோகிலவாணி,
ஏய்
ஏய் ஆட வைப்பேன்டி நானு. எப்படி வைப்பேன்?
ஆளுங்க என்ன?
தேவலோகத்தில் ஆடுவீங்க. ஏய் கோகிலவாணி, கொஞ்சிடும் பெண்ணி,
குங்கும பூவே கொஞ்சம் புறாவே தங்கமே உன்னை கண்டது மனம் கொஞ்சிது தன்னாலே. குங்கும பூவே கொஞ்சம் புறாவே தங்கமே உன்னை கண்டது மனம் கொஞ்சிது தன்னாலே. குங்கும பூவே கொஞ்சம் புறாவே தங்கமே உன்னை கண்டது மனம் கொஞ்சிது தன்னாலே.
அட பாவி, பெண்ணாலின் தூய கொஞ்சுவதில்லை அந்நாளும் நான் என்ன செய்வேனோ
புடி டைஸ்ல பெண்ணாளின் துயர் போக்குவாரில்லையே அநியாயம் இது நீங்கள் செய்வது. போக்குவாரில்லையே அநியாயம் இது நீங்கள் செய்வது.
நீங்க ரெண்டு பேரும் தவத்துல இருக்கும் போது யாரோ ஒருத்தங்க வந்து உங்க தவத்தை கெடுக்க பார்த்தாருங்க. அவளுங்க யாரு எவருன்னு சொல்லிட்டு உங்க அண்ணன் தேடி போய்க்கிறாரு. நம்ம குறுக்கு வழியில போலாம். அவளுக்கு கட்டாங்கன்னா நம்ம குமுறு குமுறுன்னு காட்டணும்.
கூப்பிடலாம்.
ஆமா வாங்க.
வா, எங்க பார்க்கலாம். யார் நீங்கள்?
ஏய்,
எங்கள் தகவத்தை கெடுத்த வந்து
நாங்க தான் தேவலாக பெண்கள். நீங்கள் யார்
தேவலோக பெண்களா?
முன்னாடி எங்களுக்கு தெரியாதவங்களே கிடையாது. எங்க உடம்பு ஊர்ல தர ஊர்லயே வாய் கொடுப்பான். எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது போறது.
அப்படின்னா
ஆமா ஐயா,
ஆமா, தேவலோகத்தில் உங்களுடைய வேலை என்ன?
நாட்டியம்
அந்த நாட்டியத்தை இப்பொழுது என்னிடத்தில் ஆட வேண்டும். அதை நான் கண்டு கழிக்க வேண்டும்.
ஆமா
சீக்கிரம்.
உன்னிடத்திலையா?
ஆமா ஆமா,
நாட்டியமா? முடியாது முடியாது முடியாது, போங்க போடா.
முடியாதா? ஏய், பது பதவா கடி உந்த பக்கிரி தரத்தை இங்கு யோகிய மையாரி பது பதவா கடி.
போது போது எனக்கடி போக்குவாரில்லையே அநியாயம் இது நீங்கள் செய்வது. பெண்ணாளின் துயர் போக்குவாரில்லையே அநியாயம் மீது நீங்கள் செய்வது.
ஐயா, உங்களுக்கு என்ன வேணுங்க?
ஆமா ஆமா.
நாட்டியம். சரி, நாட்டியம் ஆடவில்லை என்றால் பரவாயில்லை, அத்தான் என்று கட்டி அழைத்து ஒரே ஒரு உம்மாவை கொடுத்துருங்க.
ஏங்க இத முதல்ல சொல்லியிருந்தா ஒரு முத்தம் என்ன, நாங்க ஓராயிரம் முத்தம் கொடுத்துருப்போம்.
அடா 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 டேய், பூலோகத்தில் இது போல் பெண்களை இதுவரை நான்
ஏன்னா
இங்க வாங்க, நில்லுங்க, வாங்கடிங்க,
பார்த்ததே கிடையாது. ஏ
ஏன் தெரியுமா, உன் மூஞ்சில முகம் வெட்டு போகுது, அந்த பைபாஸ் ரோடு மாதிரி இருக்குது.
வாங்கடி.
யாருக்கு பைபாஸ்? ஏ சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும்.
ஏங்க கண்ணை மூடுங்க, மொத்தமா சேர்த்து கொடுக்குறோங்க.
ஒவ்வொருத்தரா கொடுக்குறீங்களா? மொத்த பேர் சேர்த்து ஒன்னா கொடுங்க. அடா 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 டேய்,
சூப்பருமா.
யார் அத்தா?
கண்ணை மூடுங்க, முத்தம் கொடுக்கட்டுமா? கண்ணை மூடுங்க, மூடுங்க.
மூடுங்க மூடுங்க.
டேய், முத்தத்தை தருகிறேன் என்று காரி துப்பிட்டு ஓடுகிறார்கள். எங்க என்ன
அவளை என்னங்க ஒரு பொம்பளை கேவலம். உங்களை கண்டு அவளுக்கு என்ன நம்ம மூஞ்சில காரி மூஞ்சி.
விடலாமா அவர்களை?
அவளை எங்க போன்னு தெரியும்.
விடக்கூடாது. புறப்படு.
அவளே
மாளிகை கட்டவர்கள் மறைந்து போய்விட்டார்கள். இவர்கள் எங்கே போக வேண்டும்? தேவலோகம் தான் போக வேண்டும்.
ஆமா
ஆனால் நாம் முன் முன் வைத்த காலை பின் வைக்கவே கூடவே கூடாது.
ஆமா அண்ணா.
அந்த ஆண்டவனை நோக்கி மீண்டும் தவத்தில் அமர்வோம்.
ஜெயம் ஜெயம் ஜெயம். இந்த இனிமையான நேரத்திலே மாதத்தில் சிறந்தது மார்கழி, நதிகளில் சிறந்தது கங்கை, பஞ்சபூதங்களில் சிறந்தது ஆகாயம், யாகத்தில் சிறந்தது அஸ்வமேத யாகம், விரதத்தில் சிறந்தது ஏகாதசி, நகரத்தில் சிறந்தது காஞ்சி, கல்லுக்கழகு மாணிக்கம், நெல்லுக்கழகு சிறுசம்பா, நீருக்கழகு பன்னீரு, கடலுக்கழகு பார்க்கடல், ஊருக்கழகு வள்ளிமலை கிராமம், ஊருக்கழகு வள்ளிமலை கிராமம். இந்த வள்ளிமலை கிராமத்தில் வள்ளியம்மை பிறந்த ஊராகவும் முருகப்பெருமான் அமைந்த ஊராகவும் இன்னும் இந்த மலையை கிரி கிரிவலம் சுற்றி வரும் பொழுது
பாலமுனீஸ்வரர்.
ஒரு என்ன வகரை சொல்லுவாங்க அவங்கள?
ஆஹா, பாலமுனீஸ்வரர்.
பாலமுனீஸ்வரர் வகரை என்ன சொல்லுவாங்க?
அதெல்லாம்.
தாதன் வீடு அயில் வீடு.
என்னமா?
தாதன் வீடு அயில் வீடு.
தாதன் வீடு, தாதன் வீடு, அயிலு அயிலு வகைராவை சேர்ந்தவர்கள் வெகு சிறப்பாக பால முனீஸ்வரன் ஆலயத்தை அமைத்திருக்கிறார்கள்.
அயில் அயில் வீடு.
ஐயாரது குடும்பங்கள் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றமும் முச்சியாமல் வாழ்ந்திட மாடு மனை மக்கள் சம்பத்தும் பெற்று நோயற்ற வாழ்விலே குறைவற்ற செல்வமாய் பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல அந்த முனீஸ்வரனை வேண்டிக் கொள்கிறோம். ஜெயம் ஜெயம். அடுத்தபடியாக இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உயர் திருவாளர் மறைந்த முன்னாள் நாட்டாமை மார்க் மாமா அவர்கள் மூத்த புதல்வனாக விளங்கக்கூடிய பிரகாஷ் மாமா அவர்கள் கோட்டீஸ்வரனாகிய என்னை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெயம் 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 ஜெயம். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு அங்கே பொசிமான் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உலகில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பொழியும் மழைன்னு சொல்லுவாங்க. இன்னும் நல்லவங்க நாட்டுல வாழ்ந்துதான் இருக்கிறாங்க. நல்லவங்களால பெய்யுற மழை எல்லாருக்கும் சேர்ந்தது. இன்னும் ஸ்ரீ சச்சிதானந்த வார வழிபாட்டு சங்கம் உறுப்பினர் உயர் திருவாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள், வி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் எங்கள் நெடும்பிறை ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தை பாராட்டி ஐம்பத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெயம் ஜெயம்.
தம்பி கார்கோடகா, அந்த ஆண்டவனை ஆம் விட்டு போகவே கூடாது.
அண்ணா, ஆமண்ணா,
மீண்டும் தவத்தில் அமர வேண்டும். அந்த ஆண்டவனை வரப்பெற்று செல்ல வேண்டும்.
அப்படியாகட்டும் அண்ணா.
ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம.
சங்கரா உன் தாளடி பணிந்தேன், இது சமயமே வரமருள் சஞ்சலமதை தீர்த்திட வந்தருள். சங்கரா உன் தாளடி பணிந்தேன். திங்களனி தேவனானே திருநங்கி ரூபகரா. திங்களனி தேவனானே திருநங்கி ரூபகரா. அகில குருவை தயாபரா. இந்த நிலை என தன்னை புரிந்திட இங்கு நெருங்கவன் சங்கரா உன் தாளடி பணிந்தேன்.
நமச்சிவாய நமகே.
பக்தா, நீ யாரை கோரி கடுமையாக தவம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதே பரம கடவுள் உங்கள் கண் முன்னே ஜோதிமயமாக காட்சியளிக்கிறேன். கண் விழித்து பாருங்கள்.
கண்விழித்து பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆண்டவா, உன்னை கண்டேன் அளவில்லாத கொண்டேன். எத்தனையோ ஆண்டுகாலம் உங்களுடைய பொய்தும் இப்பொழுதுதான் தங்களுக்கு சித்த மகிழ்ச்சி மட்டும் காட்சி கொடுப்பதற்கு கருணை பிறந்ததா கடவுளே. அடியேன் கேட்கக்கூடிய வரங்களை தந்தருள முடியுமா தேவாதி தேவா?
யாது வர வேண்டும் கேளுங்கள்.
ஆண்டவா, இதுவரை எத்தனையோ அரக்கர்கள் தம்மிடம் வரம் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தரணி இல்லாமல் தரமட்டமாக எழுதியிருக்கின்றார்கள். நாங்கள் பெறக்கூடிய வரமாகப்பட்டது எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
எப்படிப்பட்ட வரம்
எப்பேற்பட்ட வரம் தெரியுமா? இந்த பாராய பிரபஞ்சத்திலே மறைந்திருக்கின்றது மறைந்திருக்கின்றது ஏழரை கோடி மாயா ஜலம் மந்திர ஜலம் தந்திர ஜலம் இந்திர ஜலம் மகேந்திர ஜலம் மோடி வைப்பது மோடி எடுப்பது காயா சித்தி மாயா சித்தி இப்பேற்பட்ட வரங்களை அடியனுக்கு தந்துள்ள வேண்டும் தேவாதி தேவா.
பக்தா?
இறைவா,
நான் மட்டும் வரம் கொடுத்தால் பலிதமாகாது. ஏனென்றால் சக்தியானவள் என்னுடைய இடபாகத்தை விட்டு பிரிந்து மலையாளத்திலே பகவதியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறாள். அதனால் அங்கு சென்று பகவதியை குதித்து தாமிருந்து வரத்தை பெற்றால் உங்களுக்கு பலிதமாகும்.
தம்பி கார்கோடு, இத்தனை ஆண்டு காலம் நாம் தவத்தில் அமர்ந்து நாம் பட்ட பாடலாம் பலனற்று போய்விட்டதடா. பார்த்தாயா மகேஸ்வரர் என்ன உரைத்தார்? இடபாகத்தில் இருக்கக்கூடிய சக்தியானவர் விருந்து மலையாளத்தில் பகவதியாகவே காட்சியளிக்கின்றார்.